அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா. விநாயகர் மாதிரி பொறுமையா போகுப்பா. சூப்பர் மாடு. ஆனந்த விநாயகர் முடிய முடியாது, விட்டுருங்க. மாட்டை பிடிச்சா ரெண்டாயிரம் ரூபாய், மாட்டை பிடிச்சா ரெண்டாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. மாதாக்கோட்டை பிரசன்னா கொண்ட மாடு. திருச்சி மாவட்டம் புத்தாம்பூர் ஏ ஞானப்பிரகாசத்துக்கு மாடுப்பா. திருச்சி மாவட்டம் புத்தாம்பூர் ஏ ஞானப்பிரகாசம் மாதாக்கோட்டை பிரசன்னா மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற மாதாக்கோட்டை ஜல்லிக்கட்டிற்கு தோமஸ் மாடுப்பா. தோமஸ் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தோமஸ் மாடுப்பா.
ஏய் விடு
ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்ற வாழ்த்துக்கள். விட்டு தம்பி, நீங்க வீட்டுல இருந்து பேசி யாரும் பிடிக்காதுன்னா.
மாடு
மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் தோமஸ் மாடு வெற்றி பெற்றது. விட்டு தம்பி, எச்சரிக்கை. தம்பி, மாடு விட்டு. மாடு, மாடு, புடி, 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 புடிங்க. புடிங்க. அழகு தம்பி, எச்சரிக்கை பிடிச்சுக்க.
விட்டு விட்டு
மாடு பிடிச்சா. எஸ்.
மாட்டுக்கார வெளில போ. ஏய் மாட்டுக்கார வெளில போ.
மாட்டின் பெயர் குட்டார்.
மாட்டுக்கார வெளில போ.
சார், என்ன என்ன இவ்வளவு பேர் நிக்கிறீங்க? மாடு நிக்குது. தம்பி, நாரந்து போடாத, நாரந்து போடாத.
மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது. மாட்டுக்கு பிரைஸ் போடாத. மாட்டுக்கு பிரைஸ் போடாத. எங்க மாட்டை கீழே போடுங்க.
மூணு மாடு நிக்குது. வேடிக்கை விட்டுருச்சுப்பா. வாழ்க்கை விட்டுருச்சு. எப்படி? அருமையான மாடு, நல்ல பொடி, நல்ல மாடு. மாடு அந்த மாடு மணியன்பட்டி அம்மன் சார் மாடு, ரவி மாடுப்பா.
தம்பி பின்னாடி போ. ஏய், போடு.
அருமையான மாடு, சூப்பர். தம்பி, எட்டிருக்க. அருமை. போலீஸ் சதீஷ் மாடு, மாட்டின் பெயர் சேதுபதி.
ஏய் மாட்டுக்கார வெளில போ. ஏய் மாடு மட்டும் போறீங்க.
தம்பி, மூக்கலை அவுக்கலன்னு சொல்ல மாட்ட பிடிக்கல, அந்த பையனை கூப்பிடுப்பா.
மாட்டு பரிசு மாட்டு பரிசு ரெண்டு லட்சம் மாடு இருப்பா. அந்த மாடு இருப்பா. மாடு இருப்பா.
தஞ்சாவூர் மாவட்டம் சகாரி மாடு மாடு, மாட்டின் பெயர் அமரன். சூப்பர் மாடுப்பா.
மாட்டுக்கு அண்டா போடு.
மாடு வெற்றி
ஏய் வாலண்டியர்ஸ் என்னதான் பண்றீங்க?
வாலண்டியர்ஸ் புனித லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பேரவை வாலண்டியர்ஸ். தம்பி இழுக்காதப்பா, கைகள் உட்காந்து இழுக்காத.
ஏப்பா மாடு உரிமையாளர் வந்து இங்க பாருங்க.
மாதா கோட்டை ராஜேஸ்வரி மிக்ஸ் உரிமையாளர் ஒய் பன்னீர்செல்வம் மாடு.
எப்பா கொஞ்சம் இருப்பா. ஏய் மாடு அவங்க இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, ஜோரா ஓடுப்பா.
மாடு அவங்க மாடு அவங்க
யோசிக்க மாடு அருமையான பிடிக்கிறது, சூப்பர் முடி, அசால்ட்டா முடிக்கிற. விட்டுறாத விட்டுறாத, இருக்கு பின்னாடி மாடு எச்சரிக்கை, எல்லா உடலையும் போகுது. அப்படியே சூப்பர் மாடு இருக்கு. வீரர் சூப்பர் மாடு சூப்பர். வீரர் வீரர் வெற்றி பெற்றார். விட்டுருங்க. வீரர் வெற்றி பெற்றார். விட்டு சூப்பர். அப்படி போயிரு.
தம்பி போலீஸ் வண்டி ரன்வேல நிக்குது, ஒரு நிமிஷம் அமைதியா இரு.
மாட்டு மாடு உட்காந்து சார், மாடு உட்காந்து சார். வண்டி வண்டி ஓர ஓடுங்க, வண்டி ஓர ஓடுங்க, வண்டி ஓர ஓடுங்க.
ஆனா சூப்பர் மாடுப்பா, நல்ல மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று மாட்டின் உரிமையாளர் பரிசு.
போடுப்பா, அறுத்துவாங்க.
ஆ சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கபடி அந்த அந்த
மாட்டின் உரிமையாளர் அண்டா வாங்கிக்கங்க. அருமையான பாஸ்கர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து சூப்பர் மாடு, சூப்பர் அருமையான மாடுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அங்கே போய் பிடிக்க கூடாது தம்பி. உங்க ஆர்வம் பாராட்டப்படுவது. மாடு நல்ல மாடை பிடிக்கிறீங்க, பிரேக் தொடர் பண்ணி பிடிக்கிறீங்க. சந்திரன் எஸ் எம் மாடுப்பா, மாட்டின் பெயர் பூமி. சூப்பர்ப்பா, அருமையான மாடு, நல்ல மாடு, சூப்பர் மாடு.
மாட்டிருக்கான்
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி. மாடு பண்ண வேணும் பாப்பா. இப்ப மாட்டு வரப்பா பாப்பா. மாடு இறக்கிறியா? ஏய் என்ன போயா? மாட்டு ஏய் இங்கடா.
அண்ணே மாடு தள்ளி விடுங்க, அண்ணே மாடு தள்ளி விடுங்க. கீரனூர் சபரி மாடுப்பா, மாட்டின் பெயர் விருமாண்டி.
மாடு சொல்லுல.
தம்பி நாற்பத்தஞ்சு மாடு பின்னாடி வருது, அந்த மாட்டை போய் பிடிக்கிறீங்க.
எப்பா மாடு கீழே போயா? எப்படி எப்படி அவுத்துறாங்க?
அண்ணே மாட்டின் உரிமையில வேணே, கொஞ்சம் எட்டி போனேன், முன்னாடி போனேன்.
பின்னாடி போ, பின்னாடி போப்பா, பின்னாடி போயா. பரிசு பாரு, பின்னாடி போயா. பின்னாடி போ தம்பி, பின்னாடி போ.
யூடியூப் சேனல் பாளையப்பட்டி விக்கியின் மருதநாயகம், மருதநாயகம் காலப்பா.
மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ.
தம்பி கொஞ்சம் எட்டி பிடிக்குங்க. அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா, சூப்பர் அருமையான மாடுப்பா. யூடியூப்ல அதிகமான சப்ஸ்கிரைபர் வர மாதிரி மாடு சூப்பரா போகுது.
கமிட்டி
மாட்டின் பெயர் ஜடா.
மாட்டு
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை சஞ்சய் நகர் மரிய பிரான்சிஸ் மாடு. அண்ணே கதவு கட்டி விடுங்க. ஒரே புடி, ஒரே புடி தம்பி, விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. விட்டு விட்டு நூறு வெடி சொல்லி விட்டுரு தம்பி.
மாட்டிற்கு காமாட்சி ஒரு
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
இந்த பேட்ச்ல மாடு ஒழுங்காவே பிடிக்கல. இந்த பேட்ச்
அடுத்த மாடு மாதா கோட்டை மாட்டின் பேர் துருவன். மாதா கோட்டை ஜே எஸ் ராஜா உள்ள மாடு. தோட்டா குரூப்ஸ் மெய்க்குடிப்பட்டி எஸ் பிரபாகரன் மாடு. ஓடாது, ஓடாது. தம்பி விட்டு மாடு வெட்டி விட்டது. நீ பிடிச்சிருந்தா நீ மாடு கிடையாது. அந்த பக்கம் பிடிச்சிருந்தா பரிசு.
ராஜா அவளுக்கு ஒரு அண்டா.
அருமையான மாடு, மாடு வெட்டி.